நான் உடல் நலம் இல்லாம அமெரிக்காவில் இருந்தப்ப திமுகவினர் நான் செத்து போயிட்டேன்னு பொய் பிரச்சாரம் பண்ணினாங்க. மக்களும் அதை நம்ப வேண்டிய சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலை.
நண்பர்களே, எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பொழுது திமுகவினர் ஏற்படுத்திய இடையூறுகள் கொஞ்சம் அல்ல. இத்தனைக்கும் திமுகவை வளர்த்தவர் எம்ஜிஆர். அவருக்கே அப்படின்னா விஜய் புதியவர். விடுவாங்களா? மக்கள் திலகம் என்ன சொல்கிறார்னு கேட்போம்.
அரசியல்ல ஓட்டுக்காக எவ்வளவு இழிவான செயலையும் செய்ய தயங்க மாட்டாங்க. இதோட ஆரம்பம் தான் கரூர் சம்பவம். நான் உடல் நலம் இல்லாம அமெரிக்காவில் இருந்தப்ப திமுகவினர் நான் செத்து போயிட்டேன்னு பொய் பிரச்சாரம் பண்ணினாங்க. மக்களும் அதை நம்ப வேண்டிய சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலையில பதவி இல்லாம பசியோட இருந்த கலைஞர் என்னை முதல்வரா தேர்ந்தெடுங்க, எம்ஜிஆர் திரும்பி வந்தா முதல்வர் பதவி அவருக்கே திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாரு. கழுகுகள் காத்திட்டு இருந்தது. ஆனா எம்ஜிஆர் செத்துடுவான்னு என்னை விட்டுட்டு யாரும் ஓடலை. கட்சியில முக்கியமான நபர்கள் மற்றும் என் மீது அபிமானம் உள்ளவங்க புத்திசாலித்தனமா செயல்பட்டாங்க. நான் அமெரிக்காவுல உயிரோடு நலமாக இருந்ததை வீடியோவை எடுத்து வெளியிட்டாங்க. அது வீடியோவெல்லாம் அறிமுகம் இல்லாத காலகட்டம். எதிரிகள் திட்டம் தூள் தூளானது. மக்கள் வெற்றியை பரிசா கொடுத்தாங்க. அந்த மாதிரி எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நம்பிக்கையானவங்களை விஜய் தன் கூட வைத்துக் கொள்ள வேண்டும். என் ரத்தத்தின் ரத்தங்களே, தீபாவளி வருகிறது. அனைவரும் பாதுகாப்பாக இருந்து தீபாவளியை குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். சந்திப்போம்.
கண்டிப்பா நீங்க சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிறேன். நன்றிங்க சார்.